இந்திய அரசியல் நிகழ்வுகள் ஆரோக்கியமாக இல்லை. தேச கட்சிகள் இரண்டில் ஒன்று வலுவிழந்துவிட்டது, ஒன்று ஆதரவுடன் இருக்கிறது. அதனால் நாட்டில் ஒற்றுமை இல்லை. ஏனென்றால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதைதான் நாட்டை வழி நடத்துகிறது. அவர்களுடைய சில கொள்கைகள் மக்களுக்கு விரோத சக்தியாக விரோதமாகவும் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கும் வரையில் இருக்கிறது. அது மிக அன்றாடும் நான் எல்லா செய்திகளையும் வாசிப்பது உண்டு. எல்லாமே வீடியோவாகத்தான் வரும், யூடியூபில் தான் வரும். அது ஆரோக்கியமாக இல்லை. சிறுபான்மையினரை பழிவாங்கும் முறையிலும் ஒரு மதத்தை குறைவாகவும் மிகவும் மோசமாக அவர்கள் சித்தரிக்கிறார்கள். அதற்கு காரணம் பெரும்பான்மை, மெஜாரிட்டி என்பது. நான் பொதுவாக அரசியலை பற்றி பேசுவதில்லை. ஆனால் அதை பற்றி ஆர்வத்துடன் சில காலமாக நான் தெரிந்து கொள்கிறேன். அதனால்தான் இந்த பதிவு. ஒரு காலத்தில் மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள். ஜனநாயகம் பெற்ற பிறகு இப்பொழுது ஒரு சுதந்திர இந்தியா டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக இருக்கிறது. இங்கே பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். பெரும்பான்மையாக வாழ்பவர்கள் கீழ்மட்டத்தில், லோயர் ஸ்டேஜ், லோயர் ஸ்டேட் என்று சொல்கிறோமே, அடிமட்டத்தில்தான் அவர்கள் இருக்கிறார்கள். வேலைவாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதிகமாக வரி மூலம் வசூல் செய்து அவர்கள் பல நல்ல திட்டங்களை செய்து வருகிறதையும் காண முடிகிறது. சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் சில பாலங்கள் கட்டிய சில நாட்களுடையே அவைகள் கீழே விழுந்துவிட்டன. அதுபோல குஜராத்திலும் ஒன்று நடந்தது. இந்த தென் மாநிலங்களில் அதிகமாக அது போன்று நடக்கவில்லை. எனக்கு தெரிந்தவரை இருந்திருக்கலாம். இது அரசியலில் இருப்பதால் எல்லாவற்றையும் எல்லா நாட்களிலுமே அதிலே ஈடுபடக்கூடிய நான் எந்த கட்சியிலும் இல்லை. ஆனால் விமர்சனம் செய்வது உண்டு. பெரிய ஒரு வீடியோவாக பதிவிடுவது இல்லை. ஏனென்றால் எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் என்று ஒன்று வைத்துள்ளேன். அதில் சில கருத்துக்களை தெரிவிப்பேன். அதுவும் ஸ்டேட்டஸில், யூடியூப் அல்ல, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் நான் எழுதுவது உண்டு. அதிகமாக படிக்கிறேன், அதிகமாக கேட்கிறேன், காணொளி கேட்கிறேன். அதனால்தான் சில விஷயங்கள் விரும்பத்தகாதவற்றை பார்க்கும் பொழுது அதை பற்றி பேசக்கூடிய அந்த ஒரு எண்ணம் வந்தது. அதற்காகத்தான் இங்கே இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் அவர்களுடைய அந்த விநியோகம் செய்யும் இடத்திலிருந்து தான் நான் பேசுகிறேன். பெரியார் நகர் அது. எனவே மக்களிடையே ஒற்றுமையை குலைக்கும் சக்தியாக ஒரு சில கட்சிகள் இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், இவர்கள் என்று மேலே வருவார்கள்? கல்வியிலே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் இதை பலர் கேளிக்கை செய்கிறார்கள், கேவலமாக அவர்கள் சித்தரிக்கிறார்கள். எங்கே? பாராளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில். ஏனென்றால் அவர்களுக்கு பெரும்பான்மை இருப்பதால். 50,000 வருடங்களாக பேசப்படுகின்ற தமிழ் மொழியை அரசியல் காரணத்திற்காக மிகவும் கீழ்த்தரமாக அவர்கள் சித்தரிக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது வருத்தமாகத்தான் இருக்கிறது.
நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, அரசியல் விமர்சகர்களும் அல்ல. இருந்தாலும் மனதில் இருக்கக்கூடியதை கொட்டிவிடுகிறேன். இந்த பதிவின் மூலம் நான் எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். ஒரு அரசியல் சூழ்நிலை இந்தியாவில் இல்லை. தேர்தல் எல்லாம் எல்லா நாட்டிலுமே நடக்கிறது. சமீபத்தில் பிரான்ஸ் நாட்டில் கூட நடந்தது. தோ இங்கிலாந்தில் கூட, யூகேயில் கூட, இங்கிலாந்து கூட நடந்தது. அங்கே எல்லாம் ஒரு ஆரோக்கியமான நிலைத்தான் இருக்கிறது. அமெரிக்காவிலும் இப்பொழுது நடைபெற இருக்கிறது. அதெல்லாம் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் மிக மிக கேவலமான நிலையில் இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய விஷயமாக இதை நான் பதிவிடுகிறேன்.